அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். ஜோதிடத்திலேயே ஒரு பிரிவாக விளங்கக்கூடிய நியூமராலஜி என்று சொல்லக்கூடிய எண்கணிதத்தை பற்றி ஒரு சில குறிப்புகளை பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு குழந்தை பிறக்கிற போது அந்த குழந்தையினுடைய வருஷம், மாதம், தேதி, கிழமை, நேரத்தை குறித்து கொள்வார்கள். அடுத்து அந்த குழந்தையினுடைய பெற்றோர் ஜோதிடத்தை ஜோதிடத்திலே வருவார்கள். வந்து அந்த குழந்தை எந்த திதியிலே பிறந்திருக்கிறது, எந்த நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறது, எந்த ராசியிலே பிறந்திருக்கிறது, எந்த லக்னத்திலே பிறந்திருக்கிறது என்றெல்லாம் கேட்டு ஒரு ஜாதக கட்டத்தை போட்டு கொடுங்கள் என்று கேட்பார்கள். அந்த விதத்திலே ஜோதிடர்கள் என்ன செய்வார்கள், அந்த குழந்தையினுடைய நட்சத்திரத்தை பார்த்து, அந்த நட்சத்திரத்தினுடைய பாதத்தை பார்த்து, அந்த குழந்தை எந்த ராசியிலே பிறந்திருக்கிறது என்பதை பார்த்து, அந்த குழந்தை எந்த லக்னத்திலே பிறந்திருக்கிறது என்பதை பார்த்து, அன்றைய தினத்திலே எந்தெந்த ராசிகளே எந்தெந்த கிரகங்கள் இருக்கின்றன என்பதை பார்த்து, பஞ்சாங்கம் மூலமாக பார்த்து, அதற்கடுத்து ராசி கட்டத்தை போட்டு இந்தாருங்கள் உங்களுடைய குழந்தையினுடைய ஜாதகம் என்று கொடுப்பார்கள். அப்படி கொடுத்து விட்ட பின்னாலே அவர்கள் அந்த நட்சத்திரத்தை பார்த்து, அந்த நட்சத்திரத்தின்படி எந்த எழுத்திலே துவங்க வேண்டும் பெயர் என்பதை பார்த்து அந்த பெயரிலேயும் பெயரை அமைத்துக் கொள்வார்கள். பிறகு அவர்கள் நகராட்சியிலே பதிவை செய்து கொள்வார்கள். அதற்கடுத்து அந்த பெயரை அமைத்துவிட்டு அதற்கடுத்து பிள்ளைகளை அந்த ஐந்து வயது முடிகிற போது ஆரம்ப பள்ளியிலே சேர்ப்பார்கள். அப்படியே அந்த பிள்ளை உயர்நிலைப் பள்ளிக்கு போகும், கல்லூரிக்கு போகும். பின்னாலே என்ன செய்யும்னா, அந்த குழந்தையாக இருந்தவன் வளர்ந்து இளைஞனாக ஆன பிற்பாடு அடுத்து எனக்கு இப்போது சில கஷ்டங்கள் வருகிறது, சில நஷ்டங்கள் வருகிறது, சில பிரச்சனைகள் வருகிறது, இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்த்தால் எனக்கு சரியானபடி நியூமராலஜி படி எண்கணி எண்கணிதத்தின்படி சிறப்பாக எனக்கு பெயர் அமைக்கவில்லை, அதனால்தான் இப்படி ஆகிவிட்டது என்றெல்லாம் அந்த இளைஞன் எதிர்காலத்திலே புலம்புவான். அப்படி புலம்புவதை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனாலே என்ன செய்கிறார்கள், எண்கணிதப்படி அந்த பெயரை மாற்றி அதற்கடுத்து அதை கெசட்டிலே பதிவு செய்து பிறகு சர்டிஃபிகேட்டில் எல்லாம் அந்த பெயரை மாற்றுகிறார்கள். இது இப்போது சில இடத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலை பின்னாலே வரக்கூடாது என்பதற்காகத்தான் இப்பொழுதே இந்த குழந்தை பிறக்கிற போதே அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் எண்கணிதத்தின்படி பெயரை அமைத்து வருகிறார்கள். அந்த விதத்திலே எண்கணிதத்தின்படி பெயரை அமைப்பது எப்படி என்கின்ற விளக்கத்தை இப்போது உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லுகிறேன். இதை நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இதை கேட்டை கொண்டு ஜோதிடர் மூலமாகவும் எண்கணிதப்படி பெயர் வைக்கலாம். ஜோதிடருடைய துணை இல்லாமலேயே நீங்களேவும் எண்கணிதத்தின்படி பெயர் வைக்கலாம் என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது உங்களுக்கு ஒரு உதாரண ஜாதகத்தை சொல்லுகிறேன். உதாரணம் என்று சொன்னால், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு சென்னையிலே ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தையுடைய பெயர் இ வரதன் என்பது. இப்பொழுது அந்த ஆண் குழந்தை ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்ததனால் அதற்கு ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறது, ரிஷப ராசியிலே பிறந்திருக்கிறது, மேஷ லக்னத்திலே பிறந்திருக்கிறது, அஷ்டமி திதியிலே பிறந்திருக்கிறது அந்த குழந்தை. இப்பொழுது அந்த குழந்தையுடைய ஜாதகத்தை போடுகிற போது மேஷ லக்னம், லக்னத்துக்கு ரெண்டிலே சந்திரன் செவ்வாய், நான்கிலே குரு கேது, ஐந்திலே சூரியன் புதன் சுக்கிரன், ஒன்பதிலே சனி, பத்திலே ராகு. இது ஜாதக கட்டமாக இருக்கிறது. இந்த ஜாதக கட்டத்தை ஜோதிடர்கள் போட்டு கொடுத்து விடுகிறார்கள். அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள். பிறகு எண்கணிதப்படி எந்த இடத்திலே பெ பெயர் அமைய வேண்டும் என்று பார்க்கிற போது, ரோகிணி நட்சத்திரம் என்கிற போது, ரிஷப ராசி என்கிற போது ஆங்கில எழுத்து வீலே பெயர் துவங்க வேண்டும். அதாவது அதாவது வா வா வி வி உ உ வே வே பை என்று சொல்லக்கூடிய அந்த எண் அந்த பெயரிலே பெயர் தொடங்க வேண்டும். அப்படி துவங்குகிற போது அவர்கள் விருப்பப்பட்ட பெயரை அந்த ஆண் குழந்தைக்கு வைத்துக் கொள்வார்கள். இப்பொழுது வைத்து கொண்டால் வைக்கிற போதே அந்த பெயரை எண்கணிதத்தின்படி பெயர் வைத்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படி எண்கணிதத்தின்படி பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த எண்ணிலே பெயர் அமைய வேண்டும் என்று கேட்பார்கள். இப்பொழுது இந்த உதாரண ஜாதகத்தின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன்.
இந்த ஆண் குழந்தை மேஷ லக்னத்திலே பிறந்திருக்கிறது, ரிஷப ராசியிலே பிறந்திருக்கிறது. அதுக்கடுத்து அதாவது நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறது. அதுக்கடுத்து அஷ்டமி திதியிலே பிறந்திருக்கிறது. இப்பொழுது நாம் பார்த்தோமேயானால், இப்போது நாம் என்ன பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இப்பொழுது மேஷ லக்னத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். மேஷ லக்னத்திலிருந்து கணக்கெடுத்தால் ஒன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு, இந்த மூன்று வீட்டு அதிக அதிபதிகளும் எப்பொழுதுமே நட்பு கிரகங்களாக இருப்பார்கள். ஆகவே ஒன்றாம் வீட்டும் செவ்வாயினுடைய பெயரிலே, செவ்வாயினுடைய எண்ணு ஒன்பது, ஆக அந்த எண்ணிலே பெயர் அமையலாம். அடுத்து ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான், சூரியனுடைய எண்ணிலே பெயரமையலாம். அடுத்து ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான், தனுசு ராசி, அந்த குரு பகவானுடைய எண்ணிலே பெயரமையலாம். ஆக லக்னாதிபதியுடைய எண்ணிலே பெயரமையலாம். ஐந்தாம் வீடாக விளங்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்து அதிபதியுடைய பெயரிலே எண்ணிலே பெயரமையலாம். ஒன்பதாம் வீடாக விளங்கக்கூடிய பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானத்தை நற்பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அந்த ஸ்தானத்து அதிபதியுடைய பெயரிலே எண்ணிலே பெயரமையலாம். அந்த விதத்திலே பார்த்தால் இந்த லக்னத்தை இந்த குழந்தைக்கு, இந்த ஆண் குழந்தைக்கு மேஷ லக்னம். மேஷ லக்னம்னாக்க மேஷ லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய், லக்னாதிபதி ஒரு தந்தையை போன்றவர், ராசியாதிபதி ஒரு தாயை போன்றவர், நட்சத்திர நாயகன் ஒரு உடன் பிறந்த சகோதரனை போன்றவன். ஆக இந்த மூன்று பேரும் கூட ஒரு ஜாதகரை வாழ வைக்கக்கூடிய கிரகங்கள். ஆகவே லக்னாதிபதி செவ்வாயினுடைய எண்ணிலே பெயர் வைக்கலாம். அடுத்து ராசியாதிபதியாக விளங்கக்கூடியவர் யார்? ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி யார்? சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய எண்ணிலே பெயர் வைக்கலாம். அடுத்த நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், அதாவது ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திர நாயகன் யார்? சந்திரன். சந்திரனுடைய எண்ணிலே பெயர் வைக்கலாம் என்பது பொதுவான விதி. அதுக்கடுத்து நாம் பார்க்கிற போது என்ன செய்யணும்னா, பொதுவாக சூரியனுக்கு எண் நம்பர் ஒன்று, சந்திரனுக்கு நம்பர் ரெண்டு, மூன்றாம் நம்பருக்குரியவர் குரு, நான்காம் நம்பருக்குரியவர் ராகு, ஐந்தாம் எண்ணுக்குரியவர் புதன், ஆறாம் எண்ணுக்குரியவர் சுக்கிரன், ஏழாம் எண்ணுக்குரியவர் கேது, எட்டாம் எண்ணுக்குரியவர் சனி, ஒன்பதாம் எண்ணுக்குரியவர் செவ்வாய். ஆக இந்த ஒன்பது கிரகங்களுடைய எண்ணிலே தான் பெயர் அமைய வேண்டும். ஆனால் இதிலே அதாவது சூரியன், செவ்வாய், குரு இது மூன்று ராஜகிரகங்கள். ஆக இந்த ராஜகிரகமாக விளங்கக்கூடிய மூன்று எண்ணிலே பெயர் அமையலாம். அடுத்து பெண் கிரகங்களிலே ராஜகிரகமாக விளங்குவது சுக்கிரன். ஆக சுக்கிரனுடைய எண்ணிலே பெயரமையலாம்.
அடுத்து பார்த்தோம்னா சூரியன், செவ்வாய், குரு சொன்னேன், சுக்கிரன் சொன்னேன். அடுத்து பார்த்தோம்னா இங்கே வந்து புதன் வந்து ஒரு அலிகிரகமாக இருக்கிற காரணத்தினாலையும் அது அந்த கிரகத்தின் எண்ணிலே அதிகமாக பெயர் வைக்க மாட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா சனி சனி பகவான் ஒரு அதுவும் ஒரு அலிகிரகம்தான். அதே நேரத்தில் சனியுடைய எண்ணிலே பெயரை யாரும் அதிகமாக வைக்க மாட்டாங்க. அடுத்து ராகு கேது, இது பாம்பு கிரகங்கள். ராகு பெண் பாம்பு, கேது ஆண் பாம்பு. ஆக அந்த கிரகங்களுடைய எண்ணிலையும் ராகு கேது என்று சொல்லக்கூடிய பாம்பு கிரகங்களுடைய எண்ணிலையும் பெயர் வைக்க மாட்டார்கள். ஆகவே வைப்பதாக இருந்தால் சூரியனுடைய எண்ணிலே வைப்பார்கள், அடுத்து செவ்வாயினுடைய எண்ணிலே வைப்பார்கள், குருவினுடைய எண்ணிலே வைப்பார்கள், சுக்கிரனுடைய எண்ணிலே வைப்பார்கள். இந்த நான்கு எண்கள், நான்கு கிரகங்களுடைய எண்கள் தான் பெயர் பொதுவாக வைப்பது வழக்கம். அந்த கணக்குப்படி பார்த்தோம்னா அந்த நான்கு கிரகங்களும் சூரியன், செவ்வாய், குரு, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு கிரகங்களும் எப்படி இருக்கிறது அந்த ஜாதகத்திலே என்று பார்க்க வேண்டும். அந்த கிரகங்கள் ஆட்சியிலே, உச்சத்திலே, நட்பிலே, பகை வீட்டிலே, சம வீட்டிலே, நீச்ச வீட்டிலே இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். இப்பொழுது இந்த உதாரண ஜாதகத்தை எடுத்துக்கொள்கிறேன். இப்பொழுது பார்த்தோம்னா அதாவது மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய், சூரியன், குரு இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி, நட்பு கிரகங்கள். ஆகவே அவர் லக்னாதிபதியாகவும் இருக்கிறார், ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி சூரியனாகவும் இருக்கிறார், ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி குருவாகவும் இருக்கிறார். ஆக ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரிய இந்த மூன்று பேருடைய கிரகங்களுடைய எண்ணிலே பெயர் வைக்கலாம். அடுத்து பார்த்தோம்னாக்கா சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறார். சந்திரன் உச்சம் பெற்றிருந்தாலும் சந்திரன் தேய்ந்து வளரக்கூடிய கிரகம் என்பதனால் சந்திரனுடைய எண்ணிலே பெயர் வைக்கக்கூடாது என்று சொல்லு சொல்கிறது எண்கணித சாஸ்திரம். அதனால் சந்திரனுடைய எண்ணிலே பெயர் வைக்கக்கூடாது. இந்த இந்த ஜாதகத்திலே சந்திரன் உச்சபலம் பெற்றிருந்தாலும் சந்திரனுடைய எண்ணிலே பெயர் வைக்கக்கூடாது. அடுத்து பார்த்தோம்னா புதனுடைய எண்ணிலே பெயர் வைக்கக்கூடாது. அடுத்து ராகு கேதுவுடைய எண்ணிலே பெயர் வைக்கக்கூடாது. அடுத்து சனியுடைய எண்ணிலே பெயர் வைக்கக்கூடாது. ஆக ஒன்பது கிரகங்களிலே ஐந்து கிரகங்களை தள்ளிவிட்டு நான்கு கிரகங்களுடைய எண்ணிலே தான் பெயர் வைக்க வேண்டும். இங்கே பார்த்தால் மேஷ லக்னத்துக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி செவ்வாய். அதே நேரத்தில் ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி சுக்கிரன், ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி செவ்வாய். ஆகவே இங்கே ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி யார் என்று சொன்னால் குரு பகவான். ஆகவே குரு பகவான் ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதியாக இருக்கிறார். ஆகவே இப்பொழுது பார்க்கிற போது மேஷ லக்னத்துக்கு நண்பர்களாக விளங்கக்கூடியவர்கள் சூரியனும் குருவும் தான். ஏன்னா சூரியன் செவ்வாய் குரு ஒரு கூட்டணி, புதன் சுக்கிரன் சனி இவர்கள் ஒரு கூட்டணி. ஆகவே பார்க்கிற போது இப்பொழுது சுக்கிரனை நாம் தள்ளிவிட வேண்டும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த சூரியன் செவ்வாய் குரு என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று கிரகங்களிலே பெயர் வைக்கிற போது இங்கே செவ்வாய் எங்கே இருக்கிறார் என்று பார்த்தால் செவ்வாய் ரிஷபராசியிலே இருக்கிறார். இந்த ஜாதகத்தில் ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் நட்பு தான். ஆக நட்பு வீட்டிலே அவர் இருந்தால் கூட அவர் சாதாரண பலத்திலே இருக்கிறார். அவர் ஆட்சியில் இல்லை, உச்சத்தில் இல்லை, நட்பு வீட்டிலே சாதாரண பலத்தில் இருக்கிறார். ஆகவே அந்த கிரகத்தையும் தள்ளிவிட வேண்டும். இப்பொழுது நாம் எடுக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு கிரகம்தான். ஒன்று சூரியன், இன்னொன்று குரு. இப்போது சூரியனை பார்த்தால் இந்த இந்த ஆண்மக இந்த ஆண் குழந்தை ஆவணி மாதம் பிறந்திருக்கிறது. ஆவணி மாதம் பிறந்திருக்கிற போது சூரியன் சிம்மத்திலே ஆட்சியிலே இருப்பார். ஆக சூரியன் சிம்மத்திலே ஆட்சியிலே இருக்கிறார். இந்த குரு கடகத்திலே உச்சத்திலே இருக்கிறார். ஆக ஆட்சி வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை நாம் பெயர் வைப்பதா அல்லது உச்ச வீட்டிலே இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய எண்ணிலே பெயர் வைப்பதா என்று பார்த்தால் இங்கே ஆட்சி வீடு என்பது ஒரு கிரகத்துக்கு ஆட்சி வீடு, உச்ச வீடு, நட்பு வீடு, பகை வீடு, சம வீடு, நீச்ச வீடு என்று பல விதங்கள் இருக்கிறது. ஆட்சி வீடு என்பது சீஃப் மினிஸ்டர் ரேங்க், உச்ச வீடு என்பது பிரைம் மினிஸ்டர் ரேங்க். ஆக அப்படி இருக்கிற காரணத்தினால் இந்த ஆட்சி வீட்டிலே சூரியன் இருக்கிறார், உச்ச வீட்டிலே குரு இருக்கிறார். ஆகவே ஆட்சி பெற்ற கிரகத்தை விட உச்சம் பெற்ற கிரகமாக விளங்கக்கூடிய குருவினுடைய நிலையை தான் பெயர் வைப்பது சிறப்பு. அந்த விதத்திலே பார்த்தால் இந்த மேஷ லக்னத்திற்கு அவர் ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதி. ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம், பன்னிரெண்டாம் வீடு அயன சயன யோக போகஸ்தானம். அந்த ஒன்பதாம் வீடாக விளங்கக்கூடிய தனுசு ராசி, பன்னிரெண்டாம் வீடாக விளங்குவது மீனராசி. இந்த ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி யார் என்று சொன்னால் குரு பகவான். அந்த குரு பகவானுடைய நிலை பெயர் வைக்கலாம். என்ன நற்பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு, தந்தைக்கு உயர்வை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு, நற்பாக்கியங்களை அள்ளி அள்ளி வீசக்கூடிய கிரகம், அடுத்து புண்ணிய காரியங்களில் ஈடுபடக்கூடிய கிரகம், ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கு ஏற்பாடு செய்யக்கூடிய கிரகம், தெய்வ பக்தியை உருவாக்கக்கூடிய கிரகம். ஆகவே குருவாக விளங்கக்கூடிய தனுசு ராசியாக விளங்கக்கூடிய ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய இந்த மேஷ லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு யோகாதிபதியாக விளங்கக்கூடிய குருவனுடைய நிலை பெயர் வைக்கலாம். அதே நேரத்தில் அவர் பன்னிரெண்டுக்கும் அதிபதி. பன்னிரெண்டாம் வீடு என்பது அயன சயன யோக போகஸ்தானம்னு. ஆக அயன சயன யோக போகஸ்தானமாக விளங்கக்கூடிய பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர். அது மட்டும் இல்லை, ஜலராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர். அது மட்டும் இல்லை, வெளிநாட்டு பயணங்களை உருவாக்கி தரக்கூடிய அந்த சக்தி படைத்தவர். அது மட்டுமல்ல, நிம்மதியான தூக்கம், நிம்மதியான மனநிலை இவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் அவர் பன்னிரெண்டுக்கு அதிபதியாக குரு விளங்குகிறார். ஆகவே குருவினுடைய எண்ணிலே பெயர் வைக்க வேண்டும். இப்பொழுது குருவினுடைய எண்ணிலே பெயர் வைக்க வேண்டும் என்றால் மூன்றாவது எண்ணிலே பெயர் வைக்க வேண்டும். அப்படி மூன்றாம் எண்ணிலே நாம் பெயர் வைக்கிற போது நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த பெயரை எழுதி அந்த பெயருக்கு உரிய ஒவ்வொரு எழுத்தையும் எழுதி அந்த எழுத்துக்கு என்று ஒரு சில எண்கள் இருக்கிற அந்த எண்களை எல்லாம் அதன் கீழே போட்டு அது மொத்தத்தையும் கூட்டி அதை ஒன்றாக சுருக்கினால் மூன்று என்று வர வேண்டும். அந்த விதத்திலே பார்த்தால் இந்த குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் பார்க்க வேண்டும். அந்த குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் உச்சத்திலே இருக்கிறார், சரி. அதே நேரத்திலே கடகத்திலே இருக்கிறார், சரி. கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். கேதுவோடு சேருவது ரொம்ப சிறப்பு. குரு கேது சேர்க்கை கோட்டீஸ்வர யோகம் என்று சொல்வார்கள். மிகப்பெரிய சாதாரண மண் குடிசையிலே பிறந்திருந்தாலும் குருவும் கேதுவும் சேர்ந்து ஒருவருடைய ஜாதகத்திலே கடக ராசியிலே இருப்பார்களேயானால் அந்த ஜாதகர் மிகப்பெரிய கோட்டீஸ்வரர் ஆவார், மிகப்பெரிய செல்வச் செழிப்பை பெறுவார், மிகப்பெரிய அந்தஸ்தை பெறுவார், மிகப்பெரிய அரசாங்க பதவிகளை பெறுவார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஆகவே அந்த குருவுடைய எண்ணிலே பெயர் அமைக்க வேண்டும். அடுத்து பார்த்தோம்னா அந்த குருவுக்கு பாதகாதிபதியுடைய சேர்க்கை இருக்கக்கூடாது. இப்போ மேஷ லக்னத்திலே பிறந்திருக்கிறார் இந்த குழந்தை. இந்த மேஷ லக்னத்துக்கு பாதகாதிபதி யாருன்னு சொன்னால் இது சரலக்னம். சரலக்னத்துக்கு பதினோராம் வீட்டவன் பாதகாதிபதி. பாதகாதிபதி யார் என்று சொன்னால் சனி பகவான். பாதகாதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவானுடைய சேர்க்கை குருவுக்கு இருக்கக்கூடாது. சேர்க்கை இருக்கிறதான்னு பார்த்தா இந்த ஜாதகத்தில் சேர்க்கை இல்லை. அடுத்து பார்வை. சனி பகவானுக்கு பாதகாதிபதிக்கு மூன்று ஏழு பத்து பார்வை. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு பார்வை. குரு என்று சொன்னால் அஞ்சு ஏழு ஒன்பதை பார்ப்பார். செவ்வாய் என்று சொன்னால் நாலு ஏழு எட்டை பார்ப்பார். சனி என்று சொன்னால் மூன்று ஏழு பத்தை பார்ப்பார். மீதி கிரகங்களுக்கெல்லாம் ஏழாம் பார்வை மட்டும்தான் உண்டு. ராகுவும் கேதுவும் பார்ப்பதில்லை. எந்த கிரகமும் பார்ப்பதில்லை, எந்த கிரகத்தையும் பார்ப்பதில்லை. அப்படி பார்க்கிற போது சனி பகவான் மூன்றாம் பார்வையால், ஏழாம் பார்வையால், பத்தாம் பார்வையால் குருவை பார்க்கவில்லை. அப்படி பார்க்காத காரணத்தினால் சனி பகவானுடைய பார்வை இல்லாமல் அது சிறப்பாக இருக்கிற காரணத்தால் மிகவும் பலம் பெற்ற கிரகமாக குரு இருக்கிறது. அந்த பாதகாதிபதியுடைய சேர்க்கை இருக்கிறதா என்று பார்த்தால் அந்த பாதகாதிபதியுடைய சேர்க்கையும் இதில் இல்லை. ஆனாலும் அந்த குரு மிகப்பெரிய வலிமை பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு திதியிலே பிறக்கிற போது அந்த ஒவ்வொரு திதியிலேயும் ஒரு குழந்தை பிறக்கிற போது அந்த ஜாதகத்தை போடுகிற போது இரண்டு ராசிகள் விஷசூன்ய ராசிகளாக போய்விடும். அப்படி விஷசூன்ய ராசிகளாக போய்விடும். அந்த அந்த கிரகங்கள் அந்த விஷசூன்ய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் விஷசூன்ய கிரகங்களாக போய்விடும். அப்படி பார்க்கிற போது இந்த குழந்தை அஷ்டமி திதியிலே பிறந்திருக்கிறது. அஷ்டமி திதியிலே பிறந்தவர்களுக்கு விஷசூன்ய ராசிகள் மிதுனம் கன்னி. மிதுனம் கன்னி என்று சொல்லக்கூடிய இரண்டு வீடுகளும் இரண்டு ராசிகளும் விஷசூன்ய ராசிகளாக அமைகிறது. அந்த மிதுனத்துக்கும் கன்னிக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் புதன் பகவான். அந்த புதன் பகவான் விஷசூன்ய ராசிக்கு அதிபதியாக விளங்குகிறார். ஆகவே உச்சம் பெற்ற கிரகமாக விளங்கக்கூடிய, யோகாதிபதியாக விளங்கக்கூடிய இந்த மேஷ லக்னத்துக்கு உயர்வான பெருமைகளை கொடுக்கக்கூடிய அந்த குரு குருவுக்கு பாதகாதிபதியுடைய சேர்க்கையும் இல்லை, பாதகாதிபதியுடைய பார்வையும் இல்லை, விஷசூன்ய ராசியிலேயும் இந்த குரு இல்லை. அந்த விஷசூன்ய ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதனோடும் சேர்ந்து இல்லை. ஆக இப்படி எல்லா விதத்திலேயும் இந்த குருவானவர் மிகச்சிறந்த மிக அரிய பெரிய வெற்றிகளை பெற்றவராக, செல்வச் செழிப்பையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுப்பவராக, நற்பாகியங்களையும் நிம்மதியும் கொடுப்பவராக, வெளிநாட்டு பயணங்களை எல்லாம் கொடுப்பவராக இந்த குரு விளங்குகின்ற காரணத்தினால் இந்த குருவினுடைய எண்ணிலே தான் பெயர் அமைவது சிறப்பு. அந்த விதத்திலே குருவுக்குரிய எண் என்ன என்று சொல்லுகிறேன் என்றால் குருவுக்குரிய எண் மூன்று. ஆக மூன்றாம் எண்ணிலே வர வேண்டும். இப்போது இந்த குழந்தைக்கு பெயர் வைக்கும் வைக்கிறோம். எத்தனையோ பெயர்களை வைத்து அந்த இனிஷியலோடு சேர்த்து வைக்கணும். இனிஷியலோடு சேர்த்து வைக்கிற போது அந்த இனிஷியல் அடுத்து அந்த பெயர், அந்த பெயரில் இனிஷியல் வைத்து விட்டு அந்த இனிஷியலுக்குரிய எண்ணை போடணும். அடுத்து பெயருக்குரிய எண்களையும் கீழே போட வேண்டும். எல்லாவற்றையும் கூட்ட வேண்டும். அப்படி கூட்டுகிற போது நமக்கு குருவனுடைய எண்ணிலே வர வேண்டும் என்பதற்காக, அதாவது மூன்று என்பது குருவனுடைய எண்ணாக இருக்கிற காரணத்தினால், ஆக இந்த பெயருடைய எழுத்துக்களை எழுத்துக்களை எல்லாம் எழுதிவிட்டு, பெயரிலே உள்ள எழுத்துக்களை எழுதிவிட்டு அதன் கீழே நம்ம அந்த பெயர்களை அந்த எழுத்துக்களுக்குரிய எண்களை போட்டுவிட்டு அதை கூட்டினால் பன்னிரெண்டு வர வேண்டும். பன்னிரெண்டை சுருக்கினால் மூன்று வரும். அல்லது பன்னிரெண்டுக்கு மேலே அந்த எழுத்துக்கள் போகிறது என்று சொன்னால் இருபத்தி ஒன்றிலே வர வேண்டும். இருபத்தி ஒன்றிலே வந்தால் ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினால் மூன்று ஆகும். அப்படி இல்லை என்று சொன்னால் முப்பதிலே வர வேண்டும். முப்பதிலே வந்தால் சுருக்கினால் மூன்று வரும். மூன்று குருவுக்குரிய எண். அதையடுத்து இன்னும் கொஞ்சம் பெரிய பெயராக இருந்தது என்று சொன்னால் முப்பத்தி ஒன்பதிலே வர வேண்டும். முப்பத்தி ஒன்பதை போட்டால் மூன்றையும் ஒன்பதும் கூட்டினால் பன்னிரெண்டு, பன்னிரெண்டை சுருக்கினால் மூன்று. அதை எடுத்து பார்த்தோம்னா நாற்பத்தி எட்டாக வர வேண்டும். அதையடுத்து இன்னும் பெரிய நீளமாக பெயரை வைக்கட்டால் நாற்பத்தி எட்டாக வர வேண்டும். நாற்பத்தி எட்டாக வைத்தால் நான்கையும் எட்டையும் கூட்டினால் பன்னிரெண்டு, பன்னிரெண்டை சுருக்கினால் மூன்று. அதையடுத்து இன்னும் ஒரு பெரிய பெயராக வைக்க வேண்டுமானால், நீளமான பெயராக இருக்குமேனால் ஐம்பத்தி ஏழிலே வர வேண்டும். ஐம்பத்தி ஏழு கூட்டு எண்ணாக வந்தால் ஐந்தும் ஏழும் பன்னிரெண்டு, பன்னிரெண்டை சுருக்கினால் மூன்று என்று வரும். ஆக இப்படியாக அந்த பெயரை அமைக்க வேண்டும். இப்பொழுது இந்த உதாரண ஜாதகத்திற்கு நான் பெயரை அமைத்திருக்கிறேன். எப்படி அமைத்திருக்கிறேன் என்று சொன்னால், உதாரணம் இ வரதன் என்று பெயரை அமைத்திருக்கிறேன்.
இ என்ற எண்ணுக்கு ஐந்து வரும், வி என்ற எண்ணுக்கு ஆறு, ஏ என்ற எண் ஏ என்ற எழுத்துக்கு ஒன்று, ஆர் என்ற எழுத்துக்கு இரண்டு, ஏ என்ற எழுத்துக்கு ஒன்று, டி என்ற எழுத்துக்கு நான்கு, எச் என்கின்ற எழுத்துக்கு ஐந்து, ஏ என்கின்ற எழுத்துக்கு ஒன்று, என் என்ற எழுத்துக்கு ஐந்து. ஆக அப்படி பார்த்தோம்னா ஐந்து ஆறு ஒன்று இரண்டு ஒன்று நான்கு ஐந்து ஒன்று ஐந்து என்று அந்த எழுத்துக்களுக்கு கீழே இந்த எண்கள் இருக்கும். இந்த எண்களை எல்லாம் கூட்ட வேண்டும். ஐந்து ஆறும் பதினொன்று, பதினொன்று ஒன்றும் பன்னெண்டு, பன்னிரெண்டு ரெண்டும் பதினாலு, பதினாலு ஒன்றும் பதினஞ்சு, பதினஞ்சு நாலும் பத்தொம்பது, பத்தொம்பது அஞ்சு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒன்று இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி அஞ்சு முப்பது. அந்த முப்பதை சுருக்கினால் மூன்று. ஆக மூன்று என்பது குரு பகவானுடைய எண். இப்படித்தான் இந்த நியூமராலஜி பிரகாரம் பெயரை அமைக்க வேண்டும் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக்கொள்கிறேன். அப்படி பெயரை அமைக்கிற போது லக்னாதிபதியுடைய பெயராகவும், லக்னாதிபதிக்கு அந்த கிரகம் நட்பு கிரகமாக இருக்க வேண்டும், பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்க வேண்டும், யோகாதிபதியான கிரகமாக இருக்க வேண்டும், உச்சம் பெற்ற கிரகமாக இருக்க வேண்டும், பாதகாதிபதியுடைய சேர்க்கையோ பார்வையோ இல்லாமல் இருக்க வேண்டும், விஷசூன்ய ராசியிலே இல்லாமல் இருக்க வேண்டும். அடுத்து விஷசூன்ய ராசிக்கு அதிபதியோடு இல்லாமல் இருக்க, விஷசூன்ய ராசிக்கு அதிபதியோடு சேர்ந்தோ பார்வையோ பெறாமல் இருக்க வேண்டும். இப்படி எல்லாம் இல்லாமல் மிகச் சிறப்பான ஒரு பெயரை ஒரு குழந்தைக்கு பிறக்கும் போதே அமைத்துவிட்டால் அந்த குழந்தையினுடைய பிறப்பு பிறப்பு தேதியை நாம் கார்பரேஷனிலே பதிவு செய்துவிட்டால், பதிவு செய்துவிட்டு அந்த பர்த் சர்டிஃபிகேட்டை வாங்கிவிட்டால், அந்த பர்த் சர்டிஃபிகேட் பிரகாரம் அப்படியே பள்ளியிலே சேர்த்து விட்டால் ஆரம்ப பள்ளியிலே அந்த தேதி போகும், அடுத்து உயர்நிலை பள்ளியிலேயும் போகும், கல்லூரியிலேயும் போகும். அடுத்து எந்த வெளிநாட்டுகளுக்கு போக வேண்டும் என்று சொன்னாலும் அந்த பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கக்கூடிய அந்த தேதி பிரகாரமே எல்லாவற்றையும் நாம் தெளிவு செய்து எல்லாருக்கும் கொடுத்து விடலாம். அடுத்து பெயரும் அந்த நியூ நியூமராலஜி எப்படி அமைந்துவிட்ட காரணத்தினால் அந்த பெயரை எதிர்காலத்திலே மாற்றக்கூடிய அவசியம் அந்த குழந்தைக்கு, அதாவது அந்த பெரியவனாக வளர்ந்திருக்கிற அந்த இளைஞனுக்கு எப்பொழுதும் கிடைக்காது. ஆகவே அன்பர்களே, நண்பர்களே, உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வீட்டிலே குழந்தை பிறக்குமானால் அந்த குழந்தைக்கு பெயரை அமைக்கிற போது எந்த லக்னம், எந்த ராசி, எந்த நட்சத்திரம் என்று பெயரை பார்த்து ஜாதக கட்டத்தை போட்டு பெயரை அமைக்கிற போது நியூமராலஜி படிகாரம் பெயரை அமைத்து விட்டீர்களேயானால் யோகம் கொடுக்கக்கூடிய கிரகத்தின் பெயர் என்ன, பெயரை கிரகத்தினுடைய எண்ணிலே பெயர் அமைத்து விட்டால் மிகச் சிறப்பாக அந்த குழந்தை செல்வச் செழிப்போடும் பொருளாதார முன்னேற்றத்தோடும் அறிவாற்றலோடும் எதிர்காலத்தில் தன்னுடைய பெயரை மாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் வராத வராத நிலையிலும் அந்த ஆண்மகன், அந்த இளைஞன் அவர் மிகச் சிறப்பாக செயல்படுவார் என்பதை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே என்ன நண்பர்களே, ஆக யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று சொல்வார்கள். அதைப்போல் எனக்கு தெரிந்த இந்த நியூமராலஜி கலையை உங்களுக்கும் நான் சொல்லுகிறேன். நீங்கள் ஜோதிடர் மூலமாகவும் அந்த எண்கணிதத்தின் மூலமாக பெயரை அமைத்துக் கொள்ளலாம், அல்லது நீங்களே கூட எண்கணித பிரகாரம் அந்த பெயரை அமைத்துக் கொள்ளலாம் என்று என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய வேண்டுகோள். அதாவது என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர வேண்டுமானால் RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே நான் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, என்னுடைய பதிவுகளெல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்குமேயானால் ஒரு லைக் செய்யும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கடுத்து என்னுடைய பதிவுகள் மிக நன்றாக இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் என்னுடைய பதிவுகளை நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவினை அமைதியாகவும் பொறுமையாகவும் கேட்டுக்கொண்டிருந்த அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.